அனைவருக்கும் வணக்கம். இது வார ராசி பலன். அக்டோபர் 24லிருந்து அக்டோபர் 30 வரைக்கும். இனி வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் வார ராசி பலன் வியாழக்கிழமை நைட்டு இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில் வந்துடும். இப்போ மேஷ ராசியை எடுத்துக்கிட்டோன்னா உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு இருக்காரு, 5ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்கிறது பயங்கரமான சந்தோஷம். அதே மாதிரி 7ஆம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இருக்கிறதும், 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. சந்திரன் வந்து 8, 9, 10ல் இருக்காரு. 11ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்காங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் தர விஷயமா தான் இருக்கும். உங்களோட வாழ்க்கையில சாதாரணமாகவே அமைதி இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப உறவுகள் நன்றாக இருக்கும். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உதவிகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் வேலை எதிர்பார்த்த சூழ்நிலைகள் நல்லாவே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனம் செலுத்தி செயல்பட்டீங்கன்னா சரியாகி இருக்கும். உங்களோட நம்பிக்கை, உணர்வு எல்லாமே இந்த வாரம் முக்கிய பங்கு வகிக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க. அமைதியாக வந்து சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. சில பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். புதிய சந்திப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தோன்றும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழுவில், அதாவது குரூப்பில் நீங்கள் வந்து உங்களோட டீமில் வந்து நீங்கள் முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். சில வேலைகளில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் திறமையாக செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு பரிசும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய வாரமாக தான் இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், பொறுப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைகளில் கொஞ்சம் தவறுகள் செய்யாமல் கவனம் செலுத்தினாலே போதும். வேலைகளை அனுபவித்து செய்யக்கூடிய ஒரு நாள். கூட வேலை செய்கிறவங்களோட உங்களோட முயற்சியை மதிக்கிறதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில வேலைகளில் சந்திப்போம், சில நேரங்களில் குழப்பங்களும் வரலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு நல்லாவே, இந்த வாரத்தில் வரவு நல்லா இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா நல்லது. தேவையில்லாத வீண் செலவுகளை செய்யாதீங்க. சில நிலையான செலவுகள் உங்களோட திட்டத்தில் மாற்றங்கள் தரலாம். முதலீடு செய்கிறதுக்கு யோசித்து செய்கிறது நல்லது. கடன் இல்லைன்னா கடன் தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் தவறு செய்யாதீங்க. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாரத்தில் நிதி நிலைமை கொஞ்சம் சீராக இருக்கும். ஆனால் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தர விதமாக இருக்கும். உறவுகளுக்குள்ள நல்ல நிலை இருக்குது. குடும்பத்தில் மற்றும் நண்பர்கள் உங்களோட சக்தியும் உங்களோட ஆற்றலையும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பழைய நண்பர்கள் தொடர்பு கொள்ளலாம். புதிய உறவுகள் ஏற்படவும் துணை கூட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். ஆனால் நேர்மையாக பேசுனீங்கன்னா உறவுகளில் பிரச்சனை இல்லாமல் இந்த வாரம் முழுக்க சந்தோஷமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையும் கோவப்படாமல் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாதாரண நிலையில் இருக்கும். சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் பிரச்சனை பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக ஓய்வெடுங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க.